இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன் அப்படின்னாக்கி, யார் புத்திசாலி? அதாவது ஒரு சின்ன ஸ்டோரி தான் இது. ஒரு டீ கடையில ஒரு 2 பேர் இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த உலகத்திலேயே யார் முட்டாள்னு உனக்கு தெரியுமா அப்படின்ட்டு ஒருத்தன் ஒருத்தங்கிட்ட கேட்குறான். அப்போ வந்து உலகத்திலேயே யார் முட்டாள்னு எதை வச்சு சொல்லியா நீ? உலகத்திலேயே பெரிய முட்டாள் யாரு அப்படின்ட்டு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கான். அவன் தெரியாது அப்படின்னு சொல்றான். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, இப்போ நான் வந்து அதை ப்ரூவ் பண்ணி யாரு அப்படின்ட்டு அப்படின்னு சொன்னான். அப்போ அந்தால என்ன சொல்லியா நீ, எனக்கு புரியல, நீ யாரை சொல்ற அப்படின்ட்டு. இப்போ ஒரு பையன் வருவான். அந்த பையன்கிட்ட வந்து ஒரு 5 ரூபா காயினையும் ஒரு 50 ரூபா நோட்டையும் அவன்கிட்ட கொடுக்கேன். அப்போ அவன் வந்து எது வேணும் அப்படின்ட்டு கேட்டா அவன் வந்து அந்த 5 ரூபா தான் வேணும்னு சொல்லுவான். அதை நீ பாரு அப்படின்ட்டு. அப்போ சரி ஓகே அப்படின்ட்டு அவன் வெயிட் பண்றான். அதே அவன் சொன்ன மாதிரியே அந்த ஒரு சின்ன பையன் வாரான் பாருங்க. அப்போ அந்த பையன்கிட்ட கேட்குறான். அவன் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது, இல்லை ஒரு கையில வந்து 5 ரூபா காயின் இருக்கு, இன்னொரு கையில 50 ரூபா நோட்டு இருக்கு, இதுல உனக்கு எது வேணும் அப்படின்னு கேட்குறப்போ அவன் வந்து இந்த 5 ரூபா காயின் எடுக்கிறான். அப்போ 5 ரூபா காயின் எடுத்துக்கிட்டு அந்த பையன் போறான். அப்போ அவன் சொல்றான், பாத்தியா 5 ரூபா காயின் தான் எடுத்திருக்கான், அவன் நினைச்சா 50 ரூபா நோட்டை எடுத்துக்கலாம், இல்லை 5 ரூபா காயின் தான் வேணும் அப்படின்னு எடுத்து போறான். அப்போ அவன் முட்டாள்தனம், அவன் தினமும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான் பாத்துக்க. அந்த 50 ரூபாவோட வேல்யூ தெரியல, அந்த 50 ரூபாயில எத்தனை 5 ரூபா இருக்குங்கிறது அவனுக்கு தெரியல. ஆனா அவன் 5 ரூபா தான் வேணும் அப்படின்ட்டு தினமும் 5 ரூபா தான் வாங்கிட்டு போறான். சரியான முட்டாளா இருக்கான், வடிகட்டின முட்டாளா இருக்கான் அப்படின்ட்டு அவன் சொல்லியிருந்தான். அடுத்த நாள் அந்த பையன் அதேமாதிரி வாரான். 5 ரூபா நோட், 5 ரூபா காயின் வேணுமா 50 ரூபா நோட்டு வேணுமான்னு கேட்கும்போது அதே மாதிரி அந்த பையனும் எனக்கு 5 ரூபா காயின் தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். இது வழக்கமா கொஞ்ச நாளா போயிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்போ அந்த 2 பேர்ல ஒருத்தன் தனியா அந்த பையனை கூப்பிட்டு விசாரிக்கான். அம்மா அவரு அவன்கிட்ட கேட்காரு, உனக்கு 5 ரூபா காயின் வேணுமா 50 ரூபா நோட்டு வேணுமான்னு கேட்டாக்கி, நீ 50 ரூபா நோட்டு வேணும்னு சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு 5 ரூபா காயின் வாங்கிட்டு போற நீ? அந்த 50 ரூபா நோட்டுல தானே நிறைய காயின்ஸ், நிறைய மதிப்பு கூட்டினது 50 ரூபா நோட்டு தானே, எதுக்கு நீ 5 ரூபா காயின் மட்டும் வாங்கிட்டு போறா அப்படின்ட்டு அவன் கேட்டதுக்கு அந்த சின்ன பையன் பதில் சொல்லியான். இப்போ நான் வந்து அந்த 5 ரூபா காயின் பதிலா 50 ரூபா நோட்டை எடுத்தோம்னாக்கி அதோடய முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்து தினமும் என்கிட்ட இந்த மாதிரி கேட்க மாட்டாரு. ஆமா 5 ரூபா காயின் வேணுமா 50 ரூபா நோட்டு வேணுமான்ட்டு தினமும் கேட்க மாட்டாரு. எந்த பையன் புத்திசாலியாட்டு இருக்கான், 50 ரூபா நோட்டை வாங்கிட்டு போயிடுவான் அப்படின்ட்டு அவர் கேட்கவே மாட்டாரு. அந்த ஒரு நாளோட முடிச்சிருவாரு. இப்ப நான் 5 ரூபா காயின் வேணுங்கிறதுனால நான் முட்டாள்னு நினைச்சு அவரு தினமும் என்கிட்ட 5 ரூபா காயின் வேணுமா 50 ரூபா நோட்டு வேணுமான்னு தினமும் கேட்டிருக்காரு. இப்போ அதனாலதான் நான் வந்து 5 ரூபா காயினையும் எடுத்துக்கிடுவோம், அப்பதான் தினமும் நம்மள இதுவுமே கேட்பாரு, நம்ம 5 ரூபா காயின் எடுத்துக்கலாம். இப்படி கொஞ்ச நாளா போயிட்டு இருக்கு. இப்போ என்கிட்ட அந்த 50 ரூபாய்க்கு மேல எவ்வளவு பைசாண்ட வந்தாச்சு இப்போ அப்படின்ட்டு அந்த பையன் சொல்றான். இதுல இருந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிடுங்க, நம்ம யாரை முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்க முட்டாள் கிடையாது. ஒரு வகையில அவங்களும் விவரமா தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கோம். நம்ம பாக்குறதெல்லாம் உண்மைன்னு கிடையாது, பார்க்காததெல்லாம் பொய்ன்னு கிடையாது. அதனால யாருமே நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது அப்படின்ட்டு அதுக்காக இந்த வீடியோ. Okay friends.